நம்ம rj balaji ரேடியோவில் வந்து ஆர்ஜேவாக வேலை பார்த்துட்டு இருந்தவரை நம்ம சுந்தர்சி அவர்கள் பார்த்தீங்கன்னா தீயா வேலை செய்யணும் குமார் அப்படிங்கிற படத்தில் வந்து ஒரு சின்ன கேரக்டரில் நடிக்க வச்சார். அதுக்கப்புறம் நம்ம மனிதவர்கள் காற்று வெளியிடை படத்தில் நடித்தவர். ஸோ நடிப்பு நமக்கெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு நினச்சவருக்கு நடிப்பே முழு மூச்சாக ஆயிடுச்சு நம்ம ஆர்ஜே பாலாஜிக்கு. இத்தனைக்கும் சுந்தர்சி படத்தில் அவர் நடிச்சிருப்பதை மானிட்டரில் பார்த்துட்டு, சார் என்னை விட்டுருங்க சார், எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது சார் அப்படின்னு எஸ்கேப்பாக பார்த்தவர் தான் நம்ம rj balaji. ஆனால் சுந்தர்சி தான் ரொம்ப ரொம்ப வற்புறுத்தி உங்களால் சிரிக்க வைக்க முடியும், நடிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவரை வற்புறுத்தி நடிக்க வச்சு அவரை வந்து ஊக்கப்படுத்தினார். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், நானும் ரவுடி தான், ஜில் ஜங் சக், புகழ், தேவி, கடவுள் இருக்கான் குமார்னு கிட்டத்தட்ட ஐம்பது படங்கள் பக்கம் நம்ம rj balaji நடிச்சிட்டாரு. இத்தனைக்கும் ஒரு கட்டத்தில் நாமளே ஏன் ஹீரோவை நடிக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து நடித்த படம் தான் எல்கேஜி. அந்த முதல் படமே அவருக்கு வெற்றி படமாக அமைஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து மூக்குத்தி அம்மன் அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட் படத்துலையும் நடித்து முடிச்சிருந்தார். இப்போ இந்த படத்தில் மூக்குத்தி அம்மனா நம்ம நயன்தாரா தான் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் சூப்பர் ஹிட். ஆனால் நம்ம rj balaji அதுக்கப்புறம் நடித்து வெளிவந்த வீட்டில் விசேஷம், run baby run, Singapore saloon இந்த படங்கள்லாம் சுத்தமாக ஓடவே இல்லை. ஸோ செல்ஃப் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்ச rj balaji Mookuthi Amman படத்தோட இரண்டாம் பாகத்தை எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டாரு. சரி, மூக்குத்தி அம்மன்னாவே நம்ம லேடி super star நயன்தாரா தானே அப்படின்னு அவங்க அப்ரோச் பண்ணலான்னு முடிவு பண்ணால் நயன்தாரா கேட்குற சம்பளம் மிகப்பெரிய அளவில் மலைக்க வச்சுருக்கான். ஏன்னா இந்த படத்தில் பத்து கோடி சம்பளம் கேட்டிருக்காங்களாம். கண்டிப்பாக ஆர்ஜே பாலாஜியோட லாஸ்ட் மூன்று படங்கள் ஓடாதால அடுத்த படத்துக்கான பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப கெடுபிடி பண்ணுவாங்க. இதில் நயன்தாராவுக்கே பத்து கோடி கொடுத்துட்டா அதுக்கப்புறம் நமக்கு பப்பு வேகாது அப்படின்னு முடிவு பண்ணவர் வேறு வழியே இல்லாமல் இன்றைக்கி நயன்தாரா விட டாப்பில் இருக்கிற ஒரு ஹீரோயின்னா நம்ம த்ரிஷா தான். ஸோ த்ரிஷாவையே ஏன் அந்த படத்தை நடிக்க கேட்கக்கூடாதுன்னு சொல்லி மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகத்தில் த்ரிஷா தான் அந்த மூக்குத்தி அம்மனாக நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணி கிட்டத்தட்ட த்ரிஷா கிட்ட பேசி சம்மதம் வாங்கிட்டாராம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், மூக்குத்தி அம்மனா லேடி super star நயன்தாரா பொருத்தமா இல்லை நம்ம த்ரிஷா பொருத்தமா என்று?